Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு முலாம்பழத்தை வச்சு ஒரு மில்க் ஷேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே ஹெல்த்தியானது, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்துட்டு பாடி ஹீட்டு வந்து கண்ட்ரோல் பண்ணுது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு முலாம்பழத்தை கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக சீவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தோல் சீவி எடுத்தாச்சு. அப்புறமா இதை சென்டரில் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் ஃபுல்லாக எடுத்துடணும். அப்புறமா இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சர்க்கரை, அப்புறம் காய்ச்சி ஆற வச்சுருந்த பால், கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அப்புறமா ஒரு டம்ளரில் நான் பாதாம் பிசின் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாதாம் பிசின் வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இது கூடவே கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணியாச்சு. ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த முலாம்பழ பேஸ்ட்டை ஊற்றிடலாம் அது கூட. அப்புறமா இது கூடவே காய்ச்சி ஆற வச்சுருந்த பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா.
அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான டேஸ்டியான முலாம்பழம் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு ரொம்பவுமே ஹெல்த் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஜூஸ் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.